உறவுகள் வணக்கம். அதாவது கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் கொள்கை கோட்பாடு எனக்கு இருக்கு. நான் ஒரு கொள்கை கோட்பாட்டை பின்பற்றக்கூடிய கட்சியிலேயோ அல்லது இயக்கத்திலேயோ கிடையாது. ஆனால் கொள்கை கோட்பாடு தனக்குன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி வலம் வரக்கூடிய ஒரு நபர் யாரு அப்படின்னா செந்தில் பாலாஜி. இந்த செந்தில் பாலாஜி யாருடைய ஆட்சி இருந்தாலும் அங்க நான் தான் அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அவருடைய கொள்கை. அது அதிமுகவா இருந்தாலும் சரி அல்லது வந்து திமுகவாக இருந்தாலும் சரி, யாருடைய ஆட்சி இருந்தாலும் அங்க அமைச்சர் நான் தான் அப்படின்னு செயல்படக்கூடிய ஒரு நபர் செந்தில் பாலாஜி. இந்த செந்தில் பாலாஜி ஐந்து கட்சிகள் தாவி வந்து இப்ப திமுக இறுதியா பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த செந்தில் பாலாஜி திரும்பவும் பிஜேபிக்கு தாவக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதை கண்டு கோபாலபுரமே ஒரு ஆட்டம் ஆடி இருக்கு அப்படின்னா அது உண்மை. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறைமுகமாக கொண்டு போய் டெல்லிக்கு பயணம் பண்ணிட்டு வருது, டெல்லியில ஆட்களை சந்திச்சு பேச வேண்டியது, இப்படி நிறைய செயல்கள்ல செந்தில் பாலாஜி ஈடுபட்டு வராரு. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா அவருடைய தம்பி அசோக் குமார் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலமாக அவர் தலைமறைவாக தான் இருக்காரு. இன்னும் அவரை வந்து பொதுவெளிக்கு வரல. அவரை இந்த ஏப்ரல் ஒன்பதுக்குள்ள நீதிமன்றத்தில் ஆஜராகல அப்படின்னா செந்தில் பாலாஜியை கைது செய்வதற்கான அனைத்து வேலையுமே இருக்கு. அரசு செயல்படுது, மத்திய அரசு. குறிப்பா இந்த டாஸ்மாக் வழக்குல செந்தில் பாலாஜியை உள்ள இழுத்து அதன் பின்புலத்தில் இருக்கக்கூடிய திமுகக்கு செக் வைக்கிற வேலையை இந்த பிஜேபி அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. அந்த வேலையை கண்டிப்பா செய்யும். இதனால திமுக கோபாலபுரத்துக்கு என்ன ஆயிருக்குன்னா ஒரு பயம். அப்பா திறம்பட செயல்பட்டு திருடினவர் இருந்தாலும் பையனுக்கு திருட்டு தொழில் வந்து அந்த வரைக்கும் கை கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. யாரு? ஐயா ஸ்டாலின் சொல்ல வரோம். இப்ப இந்த செந்தில் பாலாஜி என்ன செய்யறாரு அப்படின்னா, பிஜேபி காலில் விழுந்து ஏதாவது பண்ணுங்க போங்க அப்படிங்கிற மாதிரி போய் பேசியிருந்ததா தகவல் வெளிவந்திருக்கு. அதுல வந்து பிஜேபி இல்ல முடியாது, அமலாக்கத்துறை அதை வேலை செய்யும். அவங்கள அமலாக்கத்துறையை பொறுத்தவரை பிஜேபியை பொறுத்தவரை ஸ்டாலின் அவர்களை கைது செய்ய வேண்டும், அங்க இருக்கக்கூடிய கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை கைது செய்யணுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இந்த வேலையை செய்யறாங்க. அதை கொஞ்சம் விட்டு பிடிச்சி விட்டு பிடிச்சி விளையாடுறாங்க. இந்நேரம் கைது செஞ்சு தூக்கி வச்சிருந்திருக்கலாம். இருந்தாலும் வந்து உடனடியாக அமைச்சர்கள் போய் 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 சந்திச்சுட்டு வருது. அங்க அங்க அமித்ஷாவா அவங்கள இவங்கள சந்திச்சு சில காக்கா பிடிச்சிட்டு வராங்க. அதாவது நேரடியாக பிஜேபியோட தொடர்புல இருக்கிறது யார் அப்படின்னா இந்த திமுக. இப்ப இவர் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவர்களுடைய விளையாட்டுல நான் பலிகடா ஆகக்கூடாது, என் தம்பி பலிகடா ஆகக்கூடாது அப்படின்னு அவர் வந்து சரணடைஞ்சு சில விடயங்களை சொல்லிட்டு ஒதுங்குறதா பிஜேபியில பயணிக்கிறதா தகவல் வந்திருக்கு. தொடர்ச்சியா டாஸ்மாக்ல எவ்வளவு பெரிய ஊழல் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பேசியிருந்தோம். அதுல ஐயா ஸ்டாலின் போன முறை வந்து மக்களுக்கு எதிராக, மதுக்கு எதிராக, மக்களிடம் மதுக்கு எதிராக போராட்டம் செய்து கருப்பு கொடி கட்டி போரா போராடக்கூடிய ஒரு புரட்சி போராளியா இருந்தாரு. அது என்னவோ தெரியல, ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது இல்லாத அந்த மக்கள் மேல இருக்க பற்று எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஐயாக்கு வந்துரும். திடீர்னு பாத்தீங்கன்னா கா மகிழுந்துல காருக்குள்ள ஏறணும்னா சட்டை நல்லா இருக்கும், ஏறி ஏறி திரும்ப இறங்கி வந்து பார்க்கும்பொழுது சட்டையை கிழிச்சிருப்பாரு. இப்படி தன்னை தானே தன் சட்டையை கிழித்து சில வேலைகளை செய்யக்கூடிய ஐயா ஸ்டாலின் ஏன் இதுவரை தாலி அறுப்பு இங்க நடந்துட்டு இருக்கு? அதாவது தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக மது குடித்து சாவக்கூடிய ஒரு சூழல்ல இளைஞர்களும் ஆஹ், தமிழ்நாட்டு மக்களும் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஐயா ஸ்டாலின் எதற்காக அமைதி காத்துக்கொண்டு இன்னமும் அந்த சாராய வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னா அதை பொருந்தும். ஏன் அப்படின்னா பால்ல கொள்முதல், பாலை வந்து ஆந்திரால கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது கோடிக்கு கொள்முதல் பண்ணக்கூடிய இந்த அரசு வெறும் டாஸ்மாக் நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி ஓடுது ஒரு நாளைக்கு. இதை பெரிதாக தூக்கிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடியை வெளியில கொடுக்கக்கூடிய இந்த அரசு எதற்காக தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுக்கல? அப்ப இவருடைய நோக்கம் சாராய ஆலைகளை தானே நடத்துறாங்க, தனக்கு கட்சிக்காரர்களை நடத்துறாங்க, தன் தங்கை நடத்துறாங்க. இப்படி தன்னோட பிராண்ட் நேம போட்டு வித்துக்கிட்டு இப்படி ஊழல் செஞ்சு மக்களை குடிச்சு நாசமாக்கி தாலியாக்கி இளம் விதவைகள் இருக்குன்னு கவலைப்பட்ட அக்கா கனிமொழி போன ஆட்சியில இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட்ட அக்கா கனிமொழி இன்னைக்கு வாய் திறக்காம வாயை மூடிக்கொள்ள இருக்கக்கூடிய காரணம் என்ன? தன் அண்ணனிடம், அண்ணா டே அயோக்கிய அண்ணா, நீ இப்படி செய்யலாமா? நாம் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது கூவினோமே, கதறனோமே, இந்த ஓட்டு பிச்சை வாங்கினோமே, நாம் ஒரு நியாயவாதியாக நேர்மையானதாக இருக்க வேண்டாமா அப்படின்னு அக்கா கதறணும்ல. அக்கா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அக்காக்கு தெரியும். ஏன்னா அக்காவும் கூட்டுக்கலவாணி. எப்பொழுதெல்லாம் பிஜேபி இங்க அடிக்க போதோ அப்போதெல்லாம் அங்க போய் செஞ்சு சமாதான பேச்சுவார்த்தைக்கு அக்கா முதலாளா போவாங்க. கேட்டா நாடாளுமன்றத்துல நான் எம்பியா இருக்கேன், நான் அங்க இருக்கக்கூடிய சட்ட பாராளுமன்றத்துல பேசக்கூடிய ஒரு நபர், ஒரு உறுப்பினரே, நான் வேற விடயமா போனேன்ட்டு கதை சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாது. இங்கே வேற வழி இல்லாம முதல் முதல்வர் விடும் தூதுவாக அக்கா கனிமொழி போய் அங்க சரி செய்வாங்க அந்த பிரச்சனையை. இதுதான் two G three G spectrum ஊழல் வழக்குல நடந்தது. இப்படி பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் செந்தில் பாலாஜி என்ன காப்பாற்ற போறாங்களா, இல்ல செந்தில் பாலாஜி தான் இவர்களுக்கு உண்மையா இருக்க போறாங்களா? ஒரு கொள்கையும் கோட்பாடும் இல்லாத ஆள் அந்த செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி என்ன கொள்கை கோட்பாடு இருக்கும்? ஒன்னும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அந்த செந்தில் பாலாஜி இவர்களுக்கு வைக்க போற ஆப்பு, இவர்கள் செந்தில் பாலாஜிக்கு வைக்க போற ஆப்பு எதுல முதல்ல வெடிக்க போறதுன்னு தெரியல மாப்பு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேர்தல் களம் ஓடிட்டு இருக்கு, இந்த அரசியல் களம் ஓடிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி கண்டிப்பாக திமுகக்கு பெரிய ஆப்பு வைப்பாரு. அது ஐயா ஸ்டாலினுக்குமே தெரியும். ஏன்னா அவர் ஒரு தேசிய புனிதர் அல்ல. யாரு? செந்தில் பாலாஜி. அவர் வந்து பல கட்சிகள் தாவி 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 தான் இன்னைக்கு வந்து திமுக இருக்கார். இதே ஐயா ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை கழுவி ஊத்திய காணொலிகள், வாய்க்கு வந்தது போல் பேசக்கூடிய காணொலிகள்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக காரனை சுரண்டி பாக்குறீங்களா அப்படின்னு ஐயா பேசுவார். கலைஞரோட குரல் எடுக்கிறதுக்கு ஐயா திணறாரு.
தன் தகப்பனின் குரல் எடுப்பதற்கு ஐயா திணறக்கூடிய ஒரு சூழல் இருக்காரு. இப்படிப்பட்ட இந்த ஊழல் மிக்கக்கூடிய இவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றப் போகிறார்கள்னா கேவலத்தின் உச்சமல்ல. இவருடைய மனநிலைமை என்ன இருக்கு? பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு ஒரு ஒரு மது போத்தலை தயார் செய்து அதை நூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய இவர்களா திருடர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இவர்கள் தேச புனிதர்கள் தான் நம்ம சொல்லணும். அப்ப மக்கள் தயவு செய்து விளங்கி தெரிஞ்சுக்கணும், இது அயோக்கியர்களுடைய ஆட்சி, அயோக்கியர்களோட கூடாரம். எந்தெந்த துறையெல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அந்தந்த துறையை தேர்ந்தெடுத்துக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள். திமுகலேயே இருபத்தைந்து நபர்கள் வந்து நான் அடுத்து எம்எல்ஏவே நிக்கல, கேண்டிடேட்டாவே நிக்கல அப்படின்னு பொங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, அழிவின் விளிம்பின் நிலைக்கு செல்லக்கூடிய இந்த திமுக இந்த பிரகாசமா அணைய போற விளக்கு எப்படி பிரகாசமா எரியுமோ அது போல எரிஞ்சு கொண்டிருக்கு. ஆனா கண்டிப்பாக அது அழியதான் போகுது அப்படிங்கிறத ஐயா ஸ்டாலினுக்கும் அவர் பையன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தெரியல. செந்தில் பாலாஜி விடயத்துல திமுக பெரிதாக மாட்டப்போகுது. ஏன் அப்படின்னா, செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு இந்த விசாரணை பண்ணும் பொழுது சாராய ஊழலை பத்தி கேட்கும் பொழுது, அதாவது மது ஊழலை பத்தி கேட்கும் பொழுது அவர் வாய் திறந்து மடை திறந்து சொல்லிடுவாரு. அப்ப ஐயா ஸ்டாலினை செக் வைக்கிறதுக்கான அனைத்து வேலைகளும் நடந்திருக்கு. இன்னைக்கு இது அமைதியா இருக்கு. ஆனா ஏப்ரல் ஒன்பது செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக்குமார் சரணடையாத நிலையில இது இதோட தன்மை அடுத்த நிலைக்கு போகும். ஏன்னா செந்தில் பாலாஜியோட திருட்டுத்தனங்கள், ஏன்னா அனைத்து ஆட்சியிலுமே அவர் இது வரைக்கும் அமைச்சர் பதவியில் இருந்த அனைத்து ஆட்சிகளையுமே அவர் ஆட்டையை போட்டது கோடிக்கணக்கு. குறிப்பா அவருடைய ஓட்டுநர் தகவல் நம்ம தனியாக தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவர் டைரியில அந்த மகிழுந்துல கிடைச்ச அந்த டைரியில சில குறிப்பு எழுதி வச்சுக்கும் பொழுது அதுவுமே வந்து அவர்களுக்கு மா கிடைச்சிருக்கு. யாருக்கு அப்படின்னா காவல்துறைக்கு கிடைச்சிருக்கு. அதுலயுமே வழக்கில் அவங்க எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாராய வழக்கு இந்த இருக்கு பாத்தீங்களா, சாராயம் இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் ஊழல் வழக்குல செந்தில் பாலாஜியோட அந்த நபர்களையும் அவர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அந்த தம்பிகளோட பேர்களையும் அங்க இருக்கக்கூடிய ஆவணங்களையும் கோப்புக்கு சேர்க்கணும்னு சொல்லி எடுத்திருக்கு. அப்ப கூடிய விரைவில் செந்தில் பாலாஜி கைதும் செய்யப்படலாம். அதை தற்காத்து கொள்ள ஐயா ஸ்டாலினை போட்டு விட்டுட்டு புடிச்சு தூக்கி உள்ள போடுங்க சார் அப்படின்னு அவரை கோத்து விட்டுட்டு இவர் பிஜேபியில போய் சரணடைக்கான சரணடைவதற்கான வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நூறு சதவீதம் பிரகாசமாக இருக்கிறதுங்கிறத அரசியல் வட்டார பேச்சு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் அரசியல் அறிவு உள்ளவர்கள் அது தெளிவாக உற்று நோக்கும் பொழுது தெளிவா தெரியும். ஏன்னா செந்தில் பாலாஜி ஒன்றும் தேச புனிதவாதி கிடையாதுல. அவரை நம்ம இந்த நாட்டு மக்களுக்காக மண்ணுக்காக வளத்துக்காக கொள்கக்கூடிய ஒரு நபரா கிடையாது. தன் குடும்பத்துக்காக தன் பல தலைமுறை சொத்து சேர்ப்பதற்காக எப்படியெல்லாம் எந்தெந்த கட்சியை தாவலாம், எந்தெந்த கட்சியை தாவினால் நாம் எப்பொழுதெல்லாம் ஆட்சி அமைச்சராக இருக்கலாம், நாம் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடித்த காட்டில் காசில் எப்படி வந்து மாளிகை கட்டலாம், அந்த மாளிகையில் எப்படி மாண்டு போகலாம்? இதைதான் ஒரு கோட்பாடு கொள்கையாக தத்துவமா வைக்கக்கூடிய அந்த செந்தில் பாலாஜி விரைவில் கைது செய்ய போகிறார், கைது செய்யப்படுகிறார். அது மட்டுமல்லாது அதை தவிர்ப்பதற்கு அந்த பாஜகவோட இணைவதற்கான அடுத்த கட்ட வழியிலும் இறங்கியிருக்காரு. இதை கண்டு கோபாலபுரத்திற்கு ஒரு அச்சத்தில் தான் இருக்கு. கோபாலபுரம் என்னைக்கு வந்து கபில போகுது அப்படிங்கிறது தெரியல. முக்கால்வாசி அரசு இந்த பிஜேபி அரசு நெருங்கி விட்டது. வேற வழி இல்லாமல் அக்கா கனிமொழி மூலம் ஒரு தூது விட்டு சில பேச்சு பேச்சுவார்த்தைகளை செய்து கொண்டு இங்க தடை செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால மக்கள் தெளிவா உணர்ந்துக்கணும். இப்படி சாராயம் வித்த காசுல தான் கொளுத்து திங்குது. இங்க இவன் சாராயம் வித்த காசை கொளுத்து திங்கிறான், உழைச்ச காசை கொடுத்துட்டு அங்க ஊடு கொழுந்து விட்டு எரியுது. மக்கள் தயவு செய்து இதை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப நம்ம சொல்றதுதான், பார்த்து பண்ணி விடுங்க. உங்களுக்காக ம களத்துல தொடர்ச்சியா குரல் கொடுத்து தொடர்ச்சியா மக்க வேலை செய்யக்கூடிய ஆட்களை தேடி பிடிச்சி ஒரு ஓட்டை போட்டு விட்டீங்க அப்படின்னா இந்த நாட்டை திருத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம கேட்கறது ஓட்டு பிச்சையில எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கை பிச்சை. இருக்க எல்லா வளத்தையும் அழிச்சு ஒழிச்சு கொளுத்து தின்னுட்டாங்க. திரும்ப நம்ம அதெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னா பல நாட்கள் ஆகும், பல வருடங்கள், பல கிட்டத்தட்ட பல யுகங்களே ஆகும். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கும். மழையெல்லாம் உருவாக்கவே முடியாது, அளவுதான். ஏதோ நீரை தேக்கலாம், காற்றை சரிப்படுத்தலாம், வளங்களை சரிப்படுத்தலாம், நெல் மணிகளை கொண்டு வரலாம், பச்சை பசை நாட்டை உருவாக்கலாமே தவிர பெரிய பெரிய மலைகளை எல்லாம் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அத்தனையும் வெட்டி தின்னுபிட்டாங்க. மக்கள் தயவு செய்து உணர்ந்து உங்களுக்காக களத்துல தொடர்ச்சியா கத்தக்கூடிய சில பிள்ளைகள் இருக்கும், தேடி பிடிச்சி ஒரு ஓட்டை இந்தாமா அப்படின்னு போட்டு விட்டீங்க அப்படின்னா இந்த நாடு நாடாக இருக்கும், இல்லை என்றால் இந்த நாடு சுடுகாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.